படித்ததில் பிடித்தது. நான் வேதாத்திரி மகரிஷி அவர்களின் தற்சோதனை முறையை பின்பற்றி வருகிறேன். இதனால் எனக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் கிடைத்தன என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். என்னோட அனுபவம். முன்பு நான் எப்போதும் கோபம், பயம், கவலை இதெல்லாம் என்னை ஆட்டி படைத்துக்கிட்டே இருந்தது. என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா தற்சோதனை பயிற்சி செஞ்சதுக்கு அப்புறம் என் மனசு அமைதியா இருக்க ஆரம்பிச்சுது. நான் எப்படி ஆரம்பிச்சேன்? தினமும் காலையில பதினைந்து நிமிடம் அமைதியா உட்கார்ந்து என்னோட எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிச்சேன். இந்த எண்ணம் எதுக்காக வருது? இது நல்லதா கெட்டதா? இதனால எனக்கு என்ன நன்மை தீமை அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சேன். ஆறு குணங்களை கட்டுப்படுத்துறது. மகரிஷி அவர்கள் சொன்ன மாதிரி அகங்காரம், பொறாமை, கோபம், லோபம், மோகம், மத்சரம், இந்த ஆறு குணங்களையும் கவனிக்க ஆரம்பிச்சேன். எப்போ இவைங்க என்ன ஆட்சி பண்ணுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்துல என்ன நான் சமாளிக்க ஆரம்பிச்சேன். குடும்ப வாழ்க்கையில மாற்றம். வீட்டுல என்னோட மனைவி குழந்தைகளுக்கும் நல்ல முன்மாதிரியா இருக்க முடியுது. முன்னால சின்ன விஷயத்துக்கு கத்துவேன், இப்போ பொறுமையா பேசுறேன். குழந்தைங்களுக்கு நல்ல கல்வியும் ஒழுக்கமும் கத்து கொடுக்கறேன். இதனால அவங்க சமுதாயத்துக்கு நல்ல குடிமக்களா வளருவாங்க. வேலை செய்யற இடத்துல பயன். ஆபீஸ்ல வேலை பளுவுல கோபம் வந்தாலும் அதை கட்டுப்படுத்தி பொறுப்பா நடந்துக்கிறேன். என்னோட தொழில் மூலமா சமுதாயத்துக்கு செய்யற சேவைய புரிஞ்சுக்கிட்டு செய்யறேன். பணத்துக்காக மட்டும் வேலை செய்யாம கடமையா செய்யறேன். தியான அனுபவம். தினமும் தியானம் பண்ணும்போது என்னோட மனசு இறைவனோட இணைஞ்சு இருக்கிற மாதிரி உணர்றேன். அந்த அமைதி, அந்த ஆனந்தம் வார்த்தையில சொல்ல முடியாது. மனசுல இருந்த பழைய கெட்ட எண்ணங்கள் எல்லாம் போய் புதுசா நல்ல எண்ணங்கள் வருது. உடல் நலத்துல மாற்றம். முன்னால எப்பவும் மன அழுத்தம் இருந்தது, தூக்கம் வராது. இப்போ மனசு அமைதியா இருக்கிறதால உடலும் ஆரோக்கியமா இருக்கு, சீக்கிரம் நோய் வராது. சமுதாய சேவை. என்னோட வாழ்க்கையில வந்த மாற்றத்தை பார்த்து நண்பர்கள், அயல் வீட்டுக்காரங்க எல்லாம் கேக்குறாங்க. அவங்களுக்கும் இந்த பயிற்சியை பத்தி சொல்றேன். சின்ன சின்னதா ஆனாலும் மத்தவங்களுக்கு உதவி செய்யறேன். ஒரு எச்சரிக்கை, இந்த பயிற்சி ஒரே நாள்ல பலன் கொடுக்காது. நம்பிக்கையோட தொடர்ச்சியா செய்யணும். முதல்ல கஷ்டமா இருக்கும், ஆனா பயிற்சி ஆன பிறகு இது நம்மோட இயல்பான வாழ்க்கையா மாறிடும்.
இந்த பயிற்சியால் என்னோட வாழ்க்கையே மாறிப்போச்சு. முன்னால் இருந்த துன்பங்கள் குறைஞ்சிச்சு, மனசு அமைதியாக இருக்குது. அதனால் வாழ்க்கையிலும் வளம் பெருகுது. உங்களுக்கும் இந்த நல்ல பயிற்சி கிடைக்கணும்னு ஆசைப்படுகிறேன். மகரிஷி அவர்கள் சொன்ன இந்த வழியை நீங்களும் பின்பற்றி பயன் பெறுங்கள். நினைவு வைக்க வேண்டியது, மகரிஷி அவர்கள் சொன்னது மாதிரி மனித மனமானது இறைநிலையின் முடிவான பொருள்.
நம்முள்ளேயே இறைவன் இருக்கான். தற்சோதனை மூலமா அந்த இறைத்தன்மையை உணர முடியும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.